இப்படியே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். வெந்தயம் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், ஜீரகம் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். வெறும் கடாயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, லைட்டாக, இல்லாட்டி வெந்தயம் கசந்துரும் குழம்பு. இந்த மாதிரி வந்ததும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க கடாயில். ஒரு 50 ml 60 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சம், வெந்தயம் நம்ம அதில் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் தான் போடணும். ஜீரகமும் அதில் போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் தான் போடணும். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், போட்டுக்கோங்க. ஒரு 10-15 சின்ன வெங்காயம். இப்போ கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கூட வெட்டி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இது கூட வரமிளகா, நல்லா வதங்கட்டும். இது கூட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா அதை எண்ணெயில் வதக்கிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் போட்டுக்கலாம், என்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை, அதனால் இது 3 மட்டும் போட்டு வைக்கிறேன் குழம்பு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன்ல, லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. அதை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த நுணுக்கி வச்சுருந்தோம்ல பொடி, வெந்தயம் ஜீரகமும் வறுத்து அதை லாஸ்ட்டாக போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக சின்ன வெள்ளை கட்டியாக ஒன்று போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி.
நல்லா கிளாஸியாக வந்திருக்குல்ல, அதுதான் பதம்.